உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் முதல் அமலுக்கு வந்தது. இதன் மூலம் சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாறியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தலைமையில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த உத்தரகாண்ட் சட்டசபை தேர்தலின் போது மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என பாஜக அதன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்திருந்தது. சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள நிலையில் யுசிசி எனப்படும் பொது சிவில் சட்டம் நாடாளுமன்றத்தின் இரு சபைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பனிரெண்டில் அரசிதழில் வெளியிடப்பட்டது. உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி பொது சிவில் சட்டத்தின் அரசாணையை வெளியிட்டதோடு பொது சிவில் சட்ட விதிகளை அறிமுகப்படுத்தி பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்தது தொடர்பான இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் முதல் அமலுக்கு வந்தது. இதில் உத்தரகாண்ட் அமைச்சர்கள் மற்றும் பல மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முடிவடைந்த நிலையில் இச்சட்டம் அமலுக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது.